இந்த மசோதாவை நான் கடுமையாக எதிர்க்கிறேன். நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில், மக்களிடையே நிலவுகிற நல்லிணக்கத்தை பாதிக்கிற வகையில் உள்நோக்கத்தோடு இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்திய உணர்வோடு வாழ்கிற இஸ்லாமியர்களை அந்நியர்களைப் போல காட்டுகிற முயற்சி மிகுந்த வேதனை அளிக்கிறது.
A religious minority, it is against human beings. It shuns justice in every possible way. The bill violates Article 25 and Article 20, 26 of the Constitution, which says we have the right to follow a religion and the rights of the religion to follow and manage its own religious affairs. The bill allows non-Muslims to be a part of the Waqf Board. Like many people here have raised a question that will it be possible for a Muslim or a Christian to be part of the board which manages a Hindu temple? Would you allow that?
No. Also Sikhs.
And Sikhs, Parsis, would you allow that? No. But then, why should somebody who does not believe in a particular religion have the right to make decisions on behalf of that religion?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்கற்றவர்கள் வேறு வழியில்லாமல் திருட்டுச் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் என்று இவர்கள் இன்றைக்கு லோக்சபாவில் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்கா தாக்கல் செய்திருக்கிறார்கள். தாக்கல் செய்த உடனேயே என்ன ஆகிறது என்று சொன்னால், ஐயா தோல் திருமாவளவனிலிருந்து, அசருதீன் உவைசியிலிருந்து, கனிமொழியிலிருந்து, காங்கிரஸ்ல உள்ள எல்லா எம்பிக்களும் சரி, அங்க லோக்சபாவே இன்றைக்கு வந்து இந்த லோக்கல் பார்ட்டிகளுக்கு எதிராக கொந்தளித்து எழுந்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னாக்க, இவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த சட்டங்கள் எல்லாமே இப்ப மகாராஷ்டிரா ஹரியானாவில் தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலில் இவர்கள் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்ப காங்கிரஸ் இதை எதிர்க்குமா? எதிர்த்த உடனே என்ன செய்வாங்கன்னாக்க, முஸ்லிம்களுக்கு முழுசா காங்கிரஸ் ஆதரவாக இருக்கிறது, அப்ப நாங்க இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லி படம் காட்டி இந்த மாதிரி தேர்தலுக்கு தேர்தல், இப்ப ரஜினி வந்து படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் நான் அரசியலுக்கு வருவேன்னு சொல்ற மாதிரி தேர்தல் வரும்போதெல்லாம் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து திணிப்பதற்காக இது போன்ற வேலையை இவர்கள் செய்கிறார்கள். இதற்கு முன்னாடி அப்படி குடியுரிமை திருட்டு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். திருத்த சட்டம் கிடையாது, இவங்க வந்து திருத்துறாங்களாம். அப்ப இன்றைக்கு கடுமையான முறையில இன்னும் சொல்ல போனா ஜெகன்மோகன் ரெட்டி இதுவரைக்கும் எதிர்த்ததே கிடையாது. முதன் முறையாக பாஜகவை எதிர்த்திருக்கிறார். இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தின் விளைவாக அவர் கடுமையாக எதிர்த்திருக்கிறார். இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை அது ஏற்படுத்தி இருக்கிறது. இவர்கள் ஏன் திருத்தத்தை கொண்டு வர வேண்டும்? பாஜக அண்ணாமலை ஆட்டுக்குட்டி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இது வந்து முஸ்லிம்களுக்கு எதிரானது இல்ல, முஸ்லிம்களுக்கு நல்லது, அதே மாதிரி இந்துக்களுடைய குடியிருப்புகள்லாம் வந்து திடீர்னு பத்திரம் போட போற சமயத்துல இது வந்து வக்ஃபு வாரிய சொத்துன்னு சொல்லிடுறாங்க. ஆகையால இந்த சொத்துக்கள் எல்லாம் அரசுடைமையாக்கப்பட வேண்டும். பாருங்க, எவன் சொத்துக்கு எவன் உரிமை கொண்டாடுறான்னு பாருங்க. முதல்ல நீனே இந்த நாட்டுல உள்ளவன் கிடையாது, நீனே இந்த மாநிலத்துல உள்ளவன் கிடையாது. இன்னும் சொல்லப்போனா இவர்கள் அனைவருமே வந்தேரிகள் தான். வந்தேரிகளாக இருக்கக்கூடிய ஆரிய கூட்டங்கள் ஆண்ட பரம்பரை என்று இவர்களாக சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே 800 ஆண்டுகள் ஆண்டவர்கள் இஸ்லாமியர்கள் தான். அப்ப வக்ஃபு வாரியம் என்பது, வக்ஃபு என்பது அர்ப்பணித்தல். நாங்கள் வந்து இந்த சொத்துக்களை அர்ப்பணிக்கிறோம், இதை ஏழை பாழைகளுக்கு இதை வந்து நீங்க வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அர்ப்பணித்த சொத்துக்களை எல்லாம் இவர்கள் வந்து திருத்த சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்து ஏற்கனவே இந்துக்களுடைய சொத்துக்களை பறிச்சு இந்துக்களுடைய தாலியை அறுத்து இவங்க முஸ்லிம்களுக்கு கொடுக்க பாக்குறாரு யாரு, ராகுல் காந்தி என்று சொல்லி ஒரு பிரச்சாரத்தை பரப்பினார்கள். இப்ப முஸ்லிம்களுடைய சொத்துக்களை எல்லாம் பறிச்சு நாங்க இந்துக்களுக்கு கொடுக்க போறோம்னு சொல்லி இவங்க வச்சுக்கிற, இந்துக்களுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க, இவர்கள் வைத்துக் கொண்டு மஞ்சள் குளிக்கிறது. அப்ப இன்னும் சொல்ல போனா முஸ்லிம்களுடைய உள்ள உரிமையெல்லாம் பறிக்கிறார்கள். அதில் என்னவெல்லாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். சரி, இவங்க தான் முத முதல்ல கொண்டு வர்றாங்களா அப்படின்னா இதுக்கு முன்னாடி திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். 1954ல இருந்து 1964, 1995, அதே போன்று 2013, 2013ல கூட சட்டம் அதுல வந்து மீண்டும் நிறைய விஷயங்களை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுல கூட காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்தாங்க. அந்த விஷயம் கூட திருத்தினாங்களே தவிர நீக்கல. என்னன்னு சொன்னாக்கா ஆக்கிரமிப்பு உள்ள சொத்துக்களை எல்லாமே வந்து சரியான முறையில பராமரிக்கணும், அதை முறையாக வந்து நீங்க வந்து ஆவணப்படுத்தணும் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்களே 40ற்கு மேற்பட்ட திருத்தங்கள், இது எல்லாமே கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களையும் இஸ்லாமியருடைய சொத்துக்களையும் இவர்கள் வந்து அபகரிக்கக்கூடிய வேலையை, முடக்கக்கூடிய வேலையைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். அதிகமான சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது. இந்த நாடே இஸ்லாமியருடைய சொத்து தான். என்ன அதாவது உண்ட வந்த பிடாரி ஊரு பிடாரியை விரட்டின கதையா உண்ட வந்த இவர்கள் இங்கே இருப்பவர்களை நாடற்றவர்களாக நாதியற்றவர்களாக்குவதற்கு உண்டான வழிகளைத்தான் இவர்கள் செய்கிறார்கள் என்பதுதான் இதிலிருந்து தெள்ள தெளிவாக நமக்கு தெரிகிறது. அப்ப இதுல என்னென்ன விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்கிறத நம்ம பார்க்கிறேன். இதுக்கு முன்னாடி என்ன சட்டம் இருந்துச்சு நடைமுறையில, இவங்க வந்தவொடனே என்னென்னத்தையெல்லாம் வந்து மாத்தணும்னு நினைக்கிறாங்களோ ஒரு சில விஷயங்களை நம்ம உங்களுக்கு சொல்றோம். அதை வச்சே நீங்க ஒப்பிட்டு பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அதுல ஒண்ணு என்னன்னாக்கா ரொம்ப முக்கியமானது CEO, chief executive officer. அவர் வந்து என்னன்னா இவங்க நியமிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணுமா. அதே போன்று பெண்கள், இதுல வந்து பெண்கள் வந்து இவங்க பெண்களுக்கும் நாங்க உரிமைக்கு போராடுறோம், பெண்கள் வந்து வக்ஃபு வாரியத்தில் இருக்கணும். ஏற்கனவே பெண்கள் இருக்கிறாங்கல்ல, நீ ஏன் திரும்ப பெண்களை கொண்டு வர்ற? ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுச்சான். பெண்கள் அங்கே என்னென்னவெல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள், சீரழிக்கப்படுகிறார்கள், அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை ஓ மதத்து உள்ள போய் பாரு, அதை முதல்ல சரி பண்ணு. அப்ப இன்னும் சொல்ல போனா எதிர்கட்சியிலிருந்து கேள்வி கேட்கிறாங்க, அப்ப நீ வந்து ராமர் கோயில் கட்டினில, ராமர் கோயில் அறக்கட்டளை இருக்குல்ல, அந்த ராமர் கோயில் அறக்கட்டளையில கன்னத்தில் அறைந்தார் போல் கேட்கிறார். அந்த ராமர் கோயில் அறக்கட்டளையில முஸ்லீமை சேர்த்துக்கிருவியா, கிறிஸ்தவனை சேர்த்துக்கிருவியா? இன்னும் சொல்ல போனா இந்த அறநிலைத்துறை இருக்குல்ல, இந்த அறநிலைத்துறையில முஸ்லீமை சேர்த்துக்கிருவியா? அது என்ன முஸ்லீம் பர்சனல் லாவில கொண்டாந்து, இது முஸ்லீம் பர்சனல் லா மாதிரி இது. அப்ப இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு வாரியத்துல கொண்டாந்து இந்துவை சேர்க்கணும்னு சொல்லி சொல்றியே, இவர் எந்த இந்துவை சேர்ப்பாக? தலித் இந்துக்களை சேர்ப்பாங்களா? சொல்லுங்க பாப்போம். பிற்படுத்தப்பட்ட இந்துக்களை சேர்ப்பாங்களா? ஹெச் ராஜா மாதிரி ஆட்களையும் யோகி ஆதித்யநாத் மாதிரி ஆட்களையும் கொண்டாந்து சேர்ப்பாங்க. அப்ப இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வெளி மாநிலங்கள்ல வந்து இந்த மாதிரி சங்கிகளை வெறி பிடித்த மிருகங்களை கொண்டாந்து உள்ள சேர்த்தாங்கன்னு சொன்னாக்க என்ன ஆகும்? வக்ஃபு வாரியம் அவங்க கையில் எடுக்கிறது. இதுதான் நடக்கும். அங்க பிரச்சனை நடக்கும். அதுக்கப்புறம் என்ன, ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்துட்டா அவர் சொத்துக்களை வந்து வக்ஃபு வாரியத்துக்கு எழுதி வைக்க முடியாது. 5 வருஷம் ஆகணுமா இஸ்லாத்துக்கு வந்து? இஸ்லாத்துக்கு ஒருத்தர் நுழைஞ்சிட்டாருன்னா அடுத்த நிமிடமே, பெரியார் சொன்னாரா இல்லையா, 5 மணிக்கு ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள வந்தா 5:05க்கு அவரை பிடிச்ச சாதி பிணி நீங்கிரும்னு சொல்லி. அப்ப அவர் ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாலே அதோட அவர் இஸ்லாமியர் தான். 5 வருஷம் ஆகணும், அதுக்கப்புறம் தான் சொத்தை எழுதி வைக்க முடியும். அதே போன்று பேர்ல உள்ள முஸ்லீம்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து எழுதி வைக்கிறதுக்கு தடை இருக்கிறது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி இந்த சொத்து வக்ஃபு வாரிய சொத்தா இல்லையா என்பதை மாவட்ட ஆட்சியர் வந்து முடிவு பண்ணுவாராம். குமரி மாவட்ட கலெக்டர் பார்வையிட்டாருங்கிற கதையா, யாருடைய சொத்தை யார் வந்து பார்வையிட்டு யாரு முடிவு பண்றது? இந்த இன்னைக்கு வந்த மாவட்ட ஆட்சியருக்கு என்ன தெரியும்? அவருக்கு வந்து பூர்வீகம் தெரியுமா? இன்னும் சொல்ல போனா பல இந்துக்களுடைய வீடுகள் வக்ஃபு வாரியத்தினுடைய இடத்துலதான் கட்டப்பட்டிருக்கிறது. பல லட்சக்கணக்கான ஏக்கர்கள் இருக்கிறது. அப்ப அப்படி இருந்து அந்த மாதிரி சொத்துக்களை எல்லாமே வக்ஃபு வாரியத்துல போய் சைன் பண்ணிட்டு வந்த உடனே இந்துக்களுக்கே வந்து விட்டு கொடுத்துட்டாங்க. எத்தனை இடங்கள்ல அப்படி நடந்திருக்கு தெரியுமா? அப்ப இப்படியான அர்ப்பணிக்கும் குணமுடையவர்கள் தான் இஸ்லாமியர்கள். இப்படி பல விஷயங்களை பல சொத்துக்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். கோயிலுக்கு பல வருடங்களாக பாதை இல்லைன்னு சொல்லி ஒரு முஸ்லீம் என்ன செய்யறாருனாக்கா சொத்தை கொண்டே எழுதி வைக்கிறார், அந்த கோயிலுக்கு பாதையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு பாத யாத்திரை இந்துக்கள் போனா கூட இஸ்லாமியர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தால், ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருந்தால் உடனே என்ன செய்யறாங்கன்னா வழிவிடு வழிவிடுன்னு சொல்லி இந்துக்களை நீங்க போயிட்டு வாங்க நீங்க கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி வழிவிடுறாங்க. அப்படியான ஒரு சூழல் தான் இஸ்லாமியரிடத்தில் இருக்கிறது. ஆனா இவர்கள் வெறுப்பை விதைப்பதற்காக, ஆட்சியை பிடிப்பதற்காக, தேர்தலில் ஓட்டு பிச்சையை புறக்குவதற்காக இவர்கள் செய்ய அடாத்த அநியாயம் என்பது உண்மையிலேயே பொறுக்க முடியாது. அதே மாதிரி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் முன்னாடி பின்னாடி மாத்திருக்காங்கிறத பாருங்க. வாரியத்தில் உள்ள உறுப்பினர் வந்து பதவி நீக்கம் பண்ணணும்னாக்க வாரியம் தான் முடிவெடுக்கும். ஆனா இப்போ என்ன சட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் தொடர்பில் இருந்தால் உறுப்பினர் பதவி நீக்கம். பாப்புலர் ஃப்ரண்ட் கொண்டு நுழைக்கிறாங்க. பாப்புலர் ஃப்ரண்ட் இந்தியா இயக்கத்துல உள்ளவங்க எல்லாம் இதுல பயணிச்சாங்கன்னு சொன்னாக்க இது தடை செய்யப்பட்ட இயக்கம் தானே, இவங்க தானே தடை செஞ்சாங்க. நீனே 3 தடவை தடை செய்யப்பட்ட அமைப்பு தான் இன்றைக்கு ஆட்சியில உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். பாப்புலர் ஃப்ரண்ட் தடை செய்யப்பட்ட நீ தடை செஞ்சுட்டா தடை செஞ்சது ஆயிருமா?
அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, நீ உன்னால எதிர்கொள்ள முடியாமல் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத சக்தியாக பாப்புலர் ஃப்ரண்ட் வருகிறது, அதை உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, இப்படி முடக்கித்தான் கைடு விட்டு தான் உன்னால் அடக்க முடியும். அப்ப அந்த அடிப்படையில் இவர்கள் மென்ஷன் பண்ணுவதற்கு காரணமே இந்த விஷயம் தான். அதே போன்று அரசின் சொத்துக்கள் வக்பு சொத்துக்கள் என்று தெரிந்தால் அதை வக்பு வாரியமே எடுத்துக்கணும். இதுக்கு முன்னாடி உள்ளது. இப்போ அரசோட சொத்துன்னு ஒன்று சொல்றாங்க, அதற்கு முன்னாடி இருந்தே வக்பு வாரியம் இருக்குது. அரசு பின்னாடி அமைஞ்சது தானே, அதற்கு முன்னாடி இருந்தே இந்த அரசை அமைச்சதே இஸ்லாமியர்கள் தானே. எல்லா மக்களும் சேர்ந்து அமைச்சாங்க, இஸ்லாமியர்களுக்கு அதிகமான பங்கு இருக்கிறது. அதை வந்து மறைச்சிட்டாங்க, மறைத்து விட்டார்கள் உண்மையை. அப்ப இதை வக்பு வாரியம் தான் எடுத்துக்கிறோம். இப்போ என்னன்னாக்கா மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு தான் வந்து அதை சொல்லுவாராம். அது வரைக்கும் அவர் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு அரசு சொத்துன்னு சொல்லிடுவாரு. அவர் அரசாங்கத்துக்கு நான் வேலை பார்க்குறாரு, வக்பு வாரியத்தில் வேலை பார்க்குறாரு. அப்போ அது அவர் என்ன சொல்லுவாரு, இல்ல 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 இது அரசாங்க சொத்துன்னு சொல்லிடுவாரு. இந்த மாநிலங்கள்ல பிரச்சனை கிடையாது, வேறு மாநிலங்கள்ல எல்லா சொத்தும் எடுக்கிறதுக்கு உண்டான ஐடியா. அப்ப இந்த மாதிரியாக இவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலை உண்மையிலேயே இஸ்லாமியர்களை தொடச்சி எறியணும். இவர்களுக்கு அதுதான் வெறி. இந்த நாட்டை கட்டமைப்பதிலிருந்து உருவாக்குவதிலிருந்து சட்டத்திட்டங்களை எல்லாத்திலையுமே இந்த இஸ்லாமியருடைய பங்கு இல்லாமல் இல்லை. அதனால தான் காந்தியர்கள் இஸ்லாமியர்களை நேசிச்சாரு. சுபாஷ் சந்திரபோஸ் படையில அதிகமான பேர் இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். இப்படி எதை எடுத்தாலுமே இஸ்லாமியர்கள் இல்லாமல் இந்தியா இல்லை என்பதுதான் நிலைமை. ஆனா இவர்கள் பிரிக்க பார்க்கிறார்கள். இன்னொன்னு என்னன்னாக்கா, இப்படியெல்லாம் விஷயங்கள் வந்து பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டு லோக்சபால மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்ட பிறகு என்ன பண்ணாங்கன்னாக்கா, கூட்டுக்குழுவிற்கு இந்த கூட்டு பொறியியல் டீம் அனுப்பியிருக்கான். கூட்டு பொறியியல் டீம் வந்து கூட்டுக்குழுவிற்கு இந்த மசோதாவை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்கா, நாங்கள் தாக்கல் செய்ய போறோம், தாக்கல் செஞ்சுட்டாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே உடனே அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்பி என்ன பண்ண, என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். என்ன ரிசல்ட் வந்தாலும் சரி, இஸ்லாமியர்கள் தங்களது உயிரை கொடுத்தாவது இந்த சொத்துக்களை காப்பாற்றுவார்கள். இது சம்பந்தமாக கான்ஃபரன்ஸ் மீட்டிங்லாம் இந்த சமுதாயத்தில் உள்ள தலைவர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய போராட்டமாக, ஆர்ப்பாட்டமாக, இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு புரட்சி போராட்டமாக CAA, NRC, NPR குடியுரிமை திருத்தச் சட்ட மசோதாவை எதிர்த்து முஸ்லிம்கள் எப்படி தொடர் போராட்டத்தை கையில் எடுத்தார்களோ அதைவிட வீரியமாக சட்ட போராட்டங்களையும் தொடர் போராட்டங்களையும் இந்த மசோதா நீங்கள் நிறைவேற்றினீர்கள் என்று சொன்னால் அதனுடைய விளைவுகள் என்பது சட்ட ரீதியாக மிகப்பெரிய ஒரு விளைவை இந்த பாஜக அரசு சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.